ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். என்னென்னா சிக்கன் செட்டிநாட்டு குழம்பு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு என்னென்ன பொருள் அரைக்கிறதுக்குன்றது உங்களுக்கு சொல்கிறேன். மல்லி 2 ஸ்பூனு. நான் வந்து 2 கிலோ கோழி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறதுலேருந்து நீங்கள் கோழியுடைய அளவை வச்சு இந்த ரெசிபி இந்த பொருளுங்களை குறைச்சிக்குங்க. 2 ஸ்பூன் மல்லி, சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 9 வரமிளகாய், 1.5 ஸ்பூன் நல்சீரகம், 2 பட்டை, கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு, இவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம வாணலில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே நேரடியாக வெறும் வாணல் சூடு பண்ணி அதில் அப்படியே இதை வந்து வறுத்துக்க வேண்டியதான். இந்த பொருளை வந்து அப்படியே இதில் போட்டுருங்க. இதை நல்லா வறுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு அந்த சின்ன பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதில் தேங்காய், அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு அரை மூடி. ஆனால் தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்தா தான் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். அந்த தேங்காவில் உள்ள எண்ணெய் பதம் போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துங்க. இது வதக்கி செய்கிறதுனால, வதக்கி வறுத்து அரைச்சி செய்கிறதுனால குழம்பு வந்து நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்புலேயே செட்டிநாட்டு குழம்புலேயே நிறைய விதம் இருக்குது. இது ஒரு விதம். இப்போ இது கூட இதை வறுத்து வச்சுருக்கோம்ல, இதையும் அப்படியே சேர்த்துருங்க திருப்பி. ஏன்னா இதையும் அதையும் சேர்ந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். இது வந்து ரொம்ப தீஞ்சு போயிடும். அதுக்காக தான் இதை ஒரு வறுத்து எடுத்துக்கிட்டு அடுத்து தேங்காவை வறுத்துட்டு திருப்பி இதை போட்டு அதோட ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான்.
இதை நிறுத்திடுங்க, அடுப்பை நிறுத்திடுங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வந்துடலாம். நான் கொஞ்சம் 2 கிலோன்றதுனால கொஞ்சம் பெரிய சட்டியாக தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் கறியோட அளவை பொறுத்து நீங்கள் சட்டி வச்சுங்க. அடுப்பு ஏற்கனவே ஆன் பண்ணிட்டேன், நல்லா சூடாக இருக்குது. இப்போது எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெய் வேணாம், ஏன்னா அந்த கோழியிலேயே கொஞ்சம் எண்ணெய் விடும். இது கூட தாளிக்கிறதுக்கு முதல்ல பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, ரொம்ப போடக்கூடாது. 3 3 வரமிளகாய். வரமிளகாய் போட்ட உடனே இப்போது வெங்காயம், பொடியாக வெட்டின வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம அது கூட கருவேப்பிலை சேர்க்க போகிறோம் கொஞ்சோண்டு. கருவேப்பிலை சேர்த்து அடுத்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன் நான். தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, 2. தக்காளி அதுவும் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரட்டும். இது கூட நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறோம். நான் 2 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஸ்பூனு வந்து இந்த ஸ்பூன். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சு அந்த சாந்தை ஊற்றிக்கலாம்.
இதை நல்லா கலக்கி விட்டுக்க வேண்டியதுதான். அடுப்பு சிறுத்தியில் வச்சுருக்கேன், ஏன்னா மசாலா போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போது நம்ம கோழி வந்து நான் க்ளீன் பண்ணி இது கூட 3 ஸ்பூன் தயிர், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது 1 மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் கூட ஊறலாம். ஊற ஊற கறி வந்து சாஃப்டாகிடும், நல்ல ருசியாக இருக்கும். இப்போ மசாலா நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். இது பாருங்கள், சின்ன ஸ்பூன். நம்ம வேறு வேறு எந்த வெறும் மிளகாத்தூளோ மற்ற கரம் மசாலா தூள் எதுவுமே போடலை. நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம். அதுதான் இதோட ஸ்பெஷலு. இப்போது நம்ம கோழியை இதோட சேர்த்துக்கலாம். கோழியை நல்லா சேர்த்து கிண்டி விடுங்க. நல்லா மசாலாவும் அதுவும் வர்ற மாதிரி. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பக்கத்துலேயே தான் இருந்து கிண்டுறோம். கோழிலேருந்து லேசாக தண்ணி மாதிரி வரும். அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது கண்டிப்பாக. அந்த மசாலாவும் இந்த கோழியையும் ஒரு அரை மணி நேரம் அதிலே வச்சு நம்ம வதக்கணும். வதக்க வதக்க அந்த கோழிலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியே அந்த குழம்புக்கு போதும். அதுக்கப்புறம் சும்மா நம்ம ஒரு குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாஸோ அரை கிளாஸோ மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். 20 நிமிஷமாக வதங்கிட்டுருக்கு. பாரு, இதுலேயே வந்து ஒரு 70% வெந்துடும் கோழி. ஏன்னா கோழி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷில் தான், ஆட்டுக்கறி அளவுக்கு கிடையாது. ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் 70% இந்த சிம்மில் வச்சு இதிலே வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன், 2 கிளாஸு சேர்த்துருக்கேன். பாரு, கறியுடைய அளவை வச்சு தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்புறம் குழம்பு தண்ணியாக போயிடும், அப்போ கிரேவி மாதிரி வராது. செட்டிநாட்டு குழம்பு கிரேவி மாதிரி பதத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும், பார்க்கும் போதும் ஒரு அழகாக இருக்கும். எனக்கு லைட்டாக உப்பு பத்தலை. இந்த சமயம் நீங்கள் உப்பு பார்த்து உப்பு கூட குறைச்சி போட்டுக்கணும். இப்போ இதை மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.
குழம்பு முடிகிற பக்குவத்தில் வந்துருச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அதில் உள்ள எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் நம்ம நிறுத்திட வேண்டியதுதான். இது இப்போ நம்ம குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு நல்லா தாராளமாக இருக்கும். ஓகே, செட்டிநாடு சிக்கன் குழம்பு முடிஞ்சிருச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் சந்திப்போம். பாய்.